Welcome to fresh சமையல். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அதுவும் லீவு டைம்லாம் இப்போ முடிய போகுது. அதுக்கிட்லேயும் ஒரு நாள் இது பண்ணிக்கிட்டனா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கணும். ஃபஸ்ட்டே கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஏற்கனவே நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி தான் வச்சுருக்கோம். அதனால் வெங்காயத்தை கொஞ்சம் ம நம்ம கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டுனா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, குழம்பு மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயிலே விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். அந்த தண்ணிக்கு நம்ம சுண்டல் பச்சை பட்டாணியை அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதோட ஆட் பண்ணி நல்லா எல்லாம் கொதித்து வரட்டும். பட்டாணியை அப்படி முழுசு முழுசாக போடுறதுக்கு ஒரு கப்பளவுக்கு முழுசாக எடுத்துட்டு மீதியை கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டோன்னா கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ நான் இதை மிக்சியில் அடித்து எடுத்து இந்த கிரேவியோட ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கெட்டி பதம் வந்துடும். இதுலேயே உரப்பு, புளிப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். கடைசியில் இதில் கொஞ்சமாக நம்ம மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ பானிபூரிக்கு கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த கிரேவியை வச்சுட்டே நம்ம பானிபூரி ரெடிமேடாகவே கடையில் விற்கும். அதை தான் வாங்கி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு நம்ம பானிபூரியை போட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா உருண்டையாக பானிபூரி எல்லா பக்கமும் சூடுபட்டு ஒன்று போல் வரும். இப்போ இந்த கிரேவி கூட அப்படியே கொட்டுறதை விட நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பானிபூரியெல்லாம் நல்லா உடச்சி போட்டுட்டு தேவைக்கேற்பத்த மாதிரி கிரேவியை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். இப்போ இவ்வளோ பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஃபஸ்ட்டு பாதி கொஞ்சம் உடச்சி போட்டுட்டு அதுக்கடுத்து கிரேவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்த பாதியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கடைசியில் மல்லி இலை, ஒரு வெங்காயத்தை தனியாக சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது கொஞ்சமாக லெமன் சார், அவ்வளோதான். விட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோன்னா ஈவினிங் சூப்பராக இருக்கும். இப்போ மழை நேரத்துக்கும் நல்லாவே இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட அந்த பானிலாம் எதில் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. வீட்டிலே நல்லா ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். நல்லா சூடாக சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு மேலே மல்லி வெங்காயம் எல்லாம் லைட்டாக தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற வேண்டிதான். சூப்பரான ஒரு ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ்னு வச்சுக்கலாம். சிம்பிளாக பச்சை பட்டாணியை வச்சே பானிபூரி மசாலா கிரேவியோடு செஞ்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். நான் இதில் சுண்டல் வச்சும் செஞ்சுருக்கிறேன்.